புறநானூறு 115. அந்தோ பெரும நீயே! பாடியவர் கபிலர். திணை பொதுவியல் துறை கையறுநிலை. சிறப்பு பறம்பின் வளமை. ஒரு சார் அருவி ஆர்ப்ப ஒரு சார் பாணர் மண்டை நிறையப் பெய்மார் வாக்க ஊக்க தேக்கள் தேறல் கல்லலைத்து ஒழுகும் மன்னே. பல்வேல் அண்ணல் யானை வேந்தர்க்கு இன்னான் ஆகிய இனியோன் குன்றே. அவன் பாரி மூவேந்தர்க்கும் வேண்டாதவன் ஆயினான். மற்றவர்களுக்கெல்லாம் இனியவன் ஆயினான். எப்படி? ஒருபுறம் அவன் குன்றத்தில் ஆர்க்கும் அருவி ஒழுகுகிறது. மற்றொரு புறம் அவன் மற்றவர்களுக்கு ஊற்றித் தரும் இன்சுவைக் கள் ஒழுகுகிறது. கபிலர் பாரியின் பறம்பு மலையின் இயற்கை வளத்தையும் அவரது தாராளத்தையும் புகழ்கிறார். ஒருபுறம் அருவி ஆர்ப்பும், மறுபுறம் பாணர்களுக்கு அவர் வழங்கிய கள்ளின் தேறல் பொங்கும். பல்வேல் கொண்ட மன்னர்களுக்கு எதிரியானாலும் பிறருக்கு இனியவன் ஆனான் பாரி என்கிறார். இது பாரியின் கொடையாளித்தனத்தையும் அவனது அருள் பெற்றவர்களுக்கு பறம்பு மலையின் செழிப்பு எவ்வளவு இன்பம் அளித்தது என்பதையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.